வணக்கம். கலாம் ஆண்டு ஆறு, மாதம் ஒன்று, நாள் ஒன்பது, வியாழக்கிழமை, அக்டோபர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
கலாம் ஐயாவிற்கு வழிகாட்டியாக திகழ்ந்த இந்திய விண்வெளி விஞ்ஞானி ஏக்நாத் வசந்த் சிட்னிஸ் நூறு வயதில் இன்று காலமானார். இந்தியாவின் விண்வெளி திட்டத்தின் முன்னோடியாகவும் இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தையாக கருதப்படும் டாக்டர் விக்ரம் சாராபாயின் கடைசி உயிர் பிழைத்த கூட்டாளிகளில் ஒருவராகவும் இருந்து வந்த ஏக்நாத் வசந்த் சிட்னிஸ் அக்டோபர் இருபத்தி இரண்டு இன்று தமது நூறு வயதில் காலமானார். சிட்னிஸ் அவர்கள் கேரளாவின் தும்பாவில் இந்தியாவின் முதல் ராக்கெட் ஏவுதலுக்கான இடத்தை தேர்ந்தெடுப்பதில் முக்கிய பங்கு வகித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வரை அகமதாபாத்தில் உள்ள இஸ்ரோவின் விண்வெளி பயன்பாட்டு மையத்தின் சாக் இரண்டாவது இயக்குநராகவும் சிட்னிஸ் பணியாற்றினார். பின்னர் இந்தியாவின் பதினொன்றாவது ஜனாதிபதியான doctor A P J Abdul கலாமுக்கு வழிகாட்டிய பெருமை அவருக்கு உண்டு என்று செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. அன்னாருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நம்பிக்கைசெய்திகள் தொடர்கின்றன. நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி ஹரிஷ்வேதா.
எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக மக்களால் அறியப்படாத அரசமைப்பு சாசனத்தின் சாரமான முகப்புரையை மக்கள் சாசனமாக்கும் கலாம் ஆண்டு ஆறு. நல்லோர் வட்டத்தால் உருவாக்கப்பட்ட கலாம் ஆண்டின் சக்தியை மக்கள் மட்டுமல்ல, கலாமை பேசுபவர்கள் கூட இன்னும் இதனை ஏற்றுக்கொள்ளாத நிலையில் நல்லோர் வட்டம் தமது உறுதியான நம்பிக்கையால் பதினைந்து அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபது தொடங்கி ஒவ்வொரு ஆண்டும் வலுப்பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பதினைந்து கலாம் ஆண்டு ஆறில் நூறு துறைகள், நாற்பது மாவட்டங்கள், பத்து மண்டலம், பத்து களம் என்ற வலுவான கட்டமைப்பிற்கு தன்னலமற்ற நாட்டிற்காக தம்மை அர்ப்பணித்து கொண்ட நூற்றி அறுபத்தி ஐந்து நபர்கள் பொறுப்பேற்றிருப்பதும், இத்தகைய நூற்றி அறுபத்தி ஐந்து பொறுப்பாளர்கள் ஒவ்வொருவரும் பத்து நபர்களை கொண்ட குழு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு நபர்களாக மக்கள் சக்தியாக உருவெடுத்துள்ளதே கலாம் ஆண்டு ஆறு. ஒற்றுமையால் திரண்ட வெற்றி பொருந்திய இந்த மக்கள் சக்தியை கொண்டு கலாம் ஆண்டு ஆறு அடுத்த உச்சத்தை தொடவிருக்கிறது. அது மாணவர்கள், இளைஞர்கள், மகளிர், கிராமம், விவசாயம், சட்டம், உள்ளாட்சி என்று நூறு செயல்பாடுகள் மூலம் அத்துறையின் ஒருங்கிணைந்த வளர்ச்சி மற்றும் முக்கியமாக அரசமைப்பு சாசனம், மக்கள் சாசனம் உருவாக்கப்பட்டு எழுபத்தி ஏழு ஆண்டுகளை கடந்து மக்கள் அதனை அறியாத நிலையில் கலாம் ஆண்டு ஆறில் தமிழகம் நெடுங்கிலும் மக்களிடையே அரசமைப்பு சாசன முகப்புரையை கொண்டு செல்ல இந்த சக்தி முழு மூச்சுடன் செயல்படும் என்று நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார்.
தூய்மை பணியாளர்களை இல்லத்திற்கு அழைத்து மரியாதை. அக்டோபர் இருபத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காஞ்சிபுரத்தில் தீபாவளி மற்றும் மழையினால் ஏற்பட்டிருந்த குப்பைகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த தூய்மை பணியாளர்களை லட்சிய ஆசிரியை உஷா மற்றும் அவரது கணவர் அசோக் குமார் அவர்கள் வீட்டிற்கு அழைத்து அறிமுகம் செய்து கொண்டு அவர்களுடன் உணவருந்தி நல்லோர் வட்டம் பற்றியும் விளக்கி கூறிய போது, அதில் ராஜசேகர் அரசு மருத்துவமனையில் வருடத்தில் மூன்று நான்கு முறை இரத்த தானம் செய்வதாக கூறினார். தாங்களும் நல்லோர் வட்டத்தில் இணைந்து பணி செய்ய விருப்பம் தெரிவித்துள்ளதாக உஷா தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
அக்டோபர் பதினைந்து கலாம் ஆண்டு ஆறு புத்தாண்டு விழாவில் தமது கண்தான படிவத்தை பூர்த்தி செய்து வழங்கும் நவிலு சுப்பிரமணியம் அவர்கள் நல்லூர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி.
கலாம் ஆண்டு ஆறில் தமிழக சுற்றுப்பயணம் ஆரம்பம். அக்டோபர் பதினைந்து கலாம் ஆண்டு ஆறு புத்தாண்டு விழாவிற்கு பிறகு அக்டோபர் இருபத்தி ஐந்து காலை வேலூர், பிற்பகல் திருப்பத்தூர் வழியாக அன்று கிருஷ்ணகிரி, இருபத்தி ஆறு காலை சேலம், பிற்பகல் பல்லடம் வனம் பவுண்டேஷன் செல்வதாக திட்டமிடப்பட்டுள்ளது. இப்பயணத்தில் அக்டோபர் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு கிராம கள பொறுப்பாளர் ஸ்ரீதர், மாணவர் கள பொறுப்பாளர் கௌதமுடன் பாலு இடம்பெறுவார்கள் என்று நல்லூர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார்.
பல்லடம் வனம் ஃபவுண்டேஷனில் நவம்பர் ஒன்று இரண்டு தேதிகளில் நல்லூர் வட்டத்தின் நூற்றி அறுபத்தி ஐந்து மாநில பொறுப்பாளர்கள் சந்திப்பு. கலாம் ஆண்டு ஆறு வருகிற ஓராண்டு மகத்தான செயல்பாடுகளை திட்டமிட நல்லூர் வட்டத்தின் நூறு துறை, நாற்பது மாவட்ட, களம், மண்டலம், மாநில பொறுப்பாளர்கள் என நூற்றி அறுபத்தி ஐந்து நபர்கள் நவம்பர் ஒன்று இரண்டு சனி மற்றும் ஞாயிறு இரு தினங்கள் சந்திக்கவிருப்பதாகவும் இதில் குறிப்பிட்ட பொறுப்பாளர்கள் மட்டுமே கலந்து கொள்ள முடியும் எனவும் நல்லூர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சத்தியமங்கலத்திலிருந்து டால்பிலிசாரே.
தனி மனிதர்களை சமூகமாக்கி சமூகத்தை குடும்பமாக்கிய இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணம். நாட்டில் நடைபெறும் அவலங்கள் அனைத்திற்கும் காரணம் சமூக விழிப்புணர்வில்லை, மக்களிடையே ஒற்றுமை இல்லை என்று கவலை கொண்டு பேசிக் கொண்டிருக்கும் நிலையில் நல்லூர் வட்டம் இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணத்தின் மூலம் வீடுகளுக்கு சென்று பழகி உறவுகளை மேம்படுத்தும் கலாச்சாரத்தின் மூலம் சமூக விழிப்புணர்வால் தனி மனிதர்கள் சமூகமாகி சமூகம் குடும்பமாக ஒருங்கிணையும் அற்புதம் நல்லூர் வட்டத்தின் லட்சிய சமுதாயத்தில் அன்றாட நிகழ்வு. அக்டோபர் இருபத்தி இரண்டு இன்று காஞ்சிபுரத்தில் லட்சிய ஆசிரியர் துறை மாநில பொறுப்பாளர் திருமதி மேனகா, லட்சிய ஆசிரியை திருமதி உஷா, ஜெயபிரதா, ஸ்ரீகணேஷ், பிரணீத் ஆகாஷ் ஆகியோர் மாணிக்க மாணவர் அன்பு செல்வனை கீழம்பி கிராமத்தில் அவரது இல்லத்திற்கு சென்றும், காஞ்சிபுரத்தில் ஹரிஹந்த்ராஜ் இல்லம், மருத்துவத்துறை மாநில பொறுப்பாளர் சித்தா டாக்டர் பவித்ரா கிளினிக் ஆகியவர்களை சந்தித்து உரையாடியதில் இப்பயணம் இரு சாரருக்கும் மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்ததோடு அனைவருக்கிடையேயும் நல்ல புரிதலும், நல்ல புரிதலால் அனைவருக்கிடையேயும் அன்பும் மேலிட்டு அதனால் சமூக ஒற்றுமை ஒருமைப்பாடு மேலோங்கி வருவதை கண்கூடாக காண முடிகிறது. இப்பயணம் முடித்து அனைவரும் லட்சிய ஆசிரியை திருமதி உஷா அவர்கள் இல்லத்தில் பகல் உணவு முடித்ததாக செல்வன் பிரணீத் ஆகாஷ் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
அடாது மழையிலும் விடாது வாரக்கூடுதல் வேதாச்சலம் நகர் பூங்காவில். காஞ்சிபுரத்திலும் தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருப்பினும் வாரந்தோறும் வேதாச்சல நகர் பூங்காவில் தொடர்ந்து சந்தித்து வரும் அப்பகுதி குடியிருப்பு வாசிகள் மழை இருப்பினும் இச்சந்திப்பை தவிர்க்க விரும்பாமல் இன்று திருமதி உஷா அவர்களின் இல்லத்தில் நடைபெற்றது. வழக்கம் போல முதல் சுற்றில் அனுபவம் பகிர்ந்து கொண்டு கலாம் ஆண்டு ஆறு விழாவில் கலந்து கொண்ட அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். மேலும் அனைவரும் கண்தானம் செய்வது பற்றி விரிவாக பேசி அதற்கான படிவத்தையும் பூர்த்தி செய்தனர். இவ்வாறாக இன்றைய வாரக்கூடுதல் மகிழ்வுடன் நிறைவுற்றதாக இக்கூடுதலை பொறுப்பேற்று நடத்தி வரும் லட்சிய ஆசிரியர் உஷா தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி ஹரிஷ்வேதா.
சிறார் சுடுமண் பயிற்சி முகாம் கோபி தியாகி லட்சுமண ஐயர் நினைவகத்தில் அக்டோபர் இருபத்து ஐந்து, இருபத்து ஆறு சனி ஞாயிறு இரு தினங்கள் சிறார் சுடுமண் பயிற்சி முகாம் கோபிச்செட்டிப்பாளையம் ராமன் சரோஜினி தேவி விடுதி தியாகி லட்சுமண ஐயர் நினைவகத்தில் நடைபெறவிருக்கிறது. இப்பயிற்சியினை தும்பி சிறார் இதழ் குக்கு குழந்தைகள் வெளிநடத்துகிறது. நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
காணொளி தொகுப்பு தனசேகரன் மற்றும் பாலமுரளி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.